வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மொழி முதல் மொழி இறுதி எழுத்து. மொழிக்கு முதல்ல எந்த எழுத்து வரும், மொழிக்கு இறுதியில எந்த எழுத்து வரும் அப்படின்றதான் பார்க்க போறோம். கவனிங்க, மொழி முதல் மொழி இறுதி எழுத்து. இதுல இங்க பாருங்க, க ச த ந ப ம இந்த வரிசையில் இருக்கக்கூடிய கான்னா க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ, சானா ச ச சி சி சு சு சி சி சை சு சோ சௌ. இந்த வரிசையில் இருக்கக்கூடிய க ச த ந ப ம இந்த வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும், அப்ப ஒரு வரிசைக்கு பன்னெண்டு சொற்கள் உண்டு. அப்ப ஒவ்வொரு வரிசையிலும் பன்னெண்டு பன்னெண்டு. தானா தத்தா தி தி து து தி தே தை தொ தோ தௌ. இந்த வரிசையில இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் பாத்தீங்க அப்படின்னா மொழியின் முதல் ஒரு சொல் எழுதுறோம் இல்லையா, ஒரு சொல் எழுதும் பொழுது அந்த சொல்லுடைய முதல் எழுத்தா வரும். அடுத்து பாருங்க, ஞ ஞ யா வ இந்த வரிசையில இங்க சொல்லப்படக்கூடிய இந்த ஞ ஞ ஞ ஞ நு நு ஞ நே நை நொ நோ நௌ இந்த வரிசையில, அது மாதிரி ஞ யா வ இந்த வரிசையில பாத்தீங்க அப்படின்னா சில எழுத்துக்கள் மட்டும். இதுக்கும் இதுக்கும் நல்லா கவனிச்சுக்கணும். இந்த மேல கொடுத்திருக்கக்கூடிய இந்த வரிசையில எல்லா எழுத்துக்களும் வரும். ஆனா ஞா ஞா யா வ இந்த வரிசையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில எழுத்துக்கள் மட்டுமே பாத்தீங்க அப்படின்னா மொழியின் முதல்ல வரும், மொழியுடைய முதல்ல வரக்கூடிய எழுத்து. அடுத்து ஞா வரிசை. இந்த ஞா வரிசையில இதுல மொத்தம் இந்த வரிசையில எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? பன்னெண்டு எழுத்துக்கள் இருக்கு. ஆல இருந்து அவ் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வரிசையிலும் சேர்த்து பன்னெண்டு எழுத்துக்கள் இருக்கு. இதுல இந்த ஞா, இந்த குறில் ஞா மட்டும்தான் பாத்தீங்க அப்படின்னா வரும். இந்த ஞா வரிசையில இந்த குறில் ஞா மட்டும்தான் வரும். மற்ற எந்த எழுத்துக்களும் ஒரு சொல்லுடைய முதல்ல வராது. அப்ப மற்ற எழுத்து வரா. அப்ப இந்த ஞா வரிசையில இந்த ஞா எழுத்தை தவிர்த்து மற்ற எழுத்துக்கள் ஒரு சொல்லுடைய முதல் எழுத்தா வராது. அடுத்து பாருங்க, இது எடுத்துக்காட்டிங்க பாருங்க, அங்கனம்.
இங்கனம், எங்கனம். இதுல பாருங்க, இந்த எழுத்து இதுல பாருங்க, இங்க ஞா ஒற்று எழுத்து வந்திருக்கு, இடையில தான் வந்திருக்கு. முதல் எழுத்த என்ன பண்ணல, வரல. அப்ப இங்க பாருங்க, இங்கேயும் இடையில தான் வந்திருக்கு, இங்கேயும் இடையில தான் வந்திருக்கு. இப்போ ஒரு சொல்லுடைய இந்த ஒரு எழுத்தை தவிர்த்து, இந்த ஞா அப்படின்னு இந்த குறில் எழுத்தை தவிர்த்து மற்ற எழுத்துக்கள் என்ன பண்ணாது அப்படின்னா இந்த ஞா வரிசையில ஒரு சொல்லுடைய முதல் எழுத்தா வராது. அடுத்து யா வரிசை கவனிங்க. யா வரிசையில யா, யா, இ, ஈ, யோ, யௌ. அப்ப இந்த யா வரிசையில யா வரிசையில இந்த வரிசை அப்படின்னா நீங்க இப்படி பாத்திரக்கூடாது, மேல இருந்து இப்படி பாத்திரக்கூடாது, இடதுபுறத்துல இருந்து வலதுபுறமா என்ன பண்ணணும் பார்க்கணும். அப்ப இந்த யா வரிசையில யா யா இது இந்த இங்க குறிப்பிடப்பட்டுள்ள இந்த சொற்களை தாண்டி வேறு சொற்கள் அந்த பன்னெண்டுல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறு சொற்களை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஆறு சொற்கள் என்ன பண்ணாது அப்படின்னா ஒரு சொல்லுடைய முதல்ல வராது. அடுத்து அடுத்து பார்ப்போம். அடுத்து மொழியோட முதல்ல வராத எழுத்துக்கள். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், எந்தெந்த ஃபர்ஸ்ட் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் அப்படின்றத பார்த்தோம். இப்ப எந்தெந்த எழுத்துக்கள் ஒரு மொழியினுடைய முதல் எழுத்தா வராது அப்படின்றது இங்க பாருங்க. மெய் பதினெட்டும், இந்த மெய் எழுத்து மொத்தம் பதினெட்டு இல்லைங்களா? எது? இக்கு முதல் இன் வரை இந்த பதினெட்டு மெய் எழுத்துக்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லுடைய இறுதி முதல்ல வராது. ஏன் அப்படின்னா ஒற்றை எழுத்து ஒருபொழுதும் ஒரு சொல்லுடைய முதல்ல வராது. இடையில வரலாம் அல்லது இறுதியில வரலாம். ஆனா ஒருபொழுதும் ஒரு மொழியினுடைய ஒரு சொல்லுடைய முதல் எழுத்தா அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அமையாது. அதனாலேயே மெய்யெழுத்து பதினெட்டும் ஒரு சொல்லுடைய முதல் எழுத்தா வராது. அடுத்து டா, நா, ரா, லா, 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 ரா, நா இந்த வரிசையில எந்தெந்த வரி எந்த வரிசையில இந்த டான்னா டா வரிசை, நீங்க வரிசையை பார்க்கணும். இந்த எழுத்துன்னா இந்த ஒரு எழுத்தை மட்டும் நீங்க பார்க்கக்கூடாது. டான்னா டாடா டி டி டு டு டே டே டை டொ டொ டௌ இதை மாதிரி இந்த இடதுபுறத்துல இருந்து வலதுபுறம் வரைக்கும் போகக்கூடிய இந்த வரிசையை நீங்க பார்க்கணும். அப்ப இந்த வரிசையில பாத்தீங்க அப்படின்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இந்த எட்டு வரிசையில ஓர் எழுத்து கூட என்ன பண்ணாது அப்படின்னா ஒரு சொல்லுடைய முதல்ல வராது. இப்ப டான்னா டான்னு ஒரு சொல்ல ஆரம்பிக்காது. இந்த ரெண்டு சுழி மூ மூணு சுழி நகரம் வச்சு ஒரு சொல்ல ஆரம்பிக்காது. ரகரத்தை வச்சு ஒரு சொல்ல ஆரம்பிக்காது. அப்போ இது போன்ற இந்த ஆறு வரிசையில் இருக்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு எட்டு வரிசையில் இருக்கக்கூடிய ஓர் எழுத்து கூட என்ன பண்ணாது அப்படின்னா ஒரு சொல்லுடைய முதல்ல வராது. அடுத்து அடுத்து மொழி இறுதி. இதுல உயிர் பன்னெண்டு மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யா வரும். இப்ப எப்படி இணையும் அப்படின்னா இங்க பாருங்க, இது அ என்ன எழுத்து? உயிர். இது என்னது? மெய். அப்ப உயிருடன் இணைந்து இந்த மெய்யானது உயிருடன் இணைந்து உயிர் மெய்யா காவா என்ன பண்ணும்? வரும். இப்ப என்ன சொல்றாங்க? உயிர் பன்னெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யா வரும். அப்ப இந்த உயிர் எழுத்தானது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மெய் எழுத்துடன் இணைந்து இக்கு கூட்டலா கா அப்படின்னு வருதா? அப்ப என்ன ஆயிரும்? உயிர் மெய்யா வந்துடும். அப்ப உயிர் பன்னெண்டும் மெய்யுடன் இணைகின்றது. இந்த உயிர் பதினெண்டு எழுத்துக்களும் மெய்யுடன் இணைந்து கா அப்படின்னு உயிர் மெய்யா மாறுது இல்லையா? அப்போ இந்த உயிரெழுத்துக்கள் சேரக்கூடிய மெய்யெழுத்து உயிரும் மெய்யும் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னா உயிர்மெய் எழுத்தா வரும். அப்படி உயிர்மெய் எழுத்தா வரக்கூடிய எழுத்துக்கள் தான் என்ன பண்ணும்னா மொழியின் இறுதியில வரும். மற்ற எழுத்துக்கள் வராது. உயிரெழுத்து இருக்கணும், மெய்யெழுத்து இருக்கணும், உயிரும் மெய்யும் கலந்து உயிர்மெய்யா ஒரு சொல் தோன்றுது. இப்ப இத்து இத்து கூட்டலா தா. அப்ப உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உருவாகின்றது. அப்படி சேரக்கூடிய உயிர்மெய் எழுத்து தான் ஒரு சொல்லுடைய இறுதியில வரும். இங்க பாருங்க, இஞ்சி இன்னு இந்து இம்மு ஈயு இரு இல்லு இவ்வு இள்ளு இல்லு இன்னு. இந்த சொற்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லுடைய இறுதியில வரக்கூடிய சொற்கள். இங்க எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க, உறிஞ்ச், வெறிந்து, அவ். அப்ப இது போன்ற சொற்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லுடைய இறுதியில வரக்கூடிய சொற்கள். அடுத்து இதுல இறுதி ஆகா எழுத்து. இறுதி ஆகா அப்படின்னா இறுதியா ஆகாத அல்லது இறுதியா வராத எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு இந்த சொற்கள்லாம் ஒரு சொல்லுடைய இறுதி சொல்ல என்ன பண்ணாது, வராது. ஒரு சொல் இருக்கு அப்படின்னா ஒரு சொல்லுடைய கடைசி எழுத்து முதல் இடை கடை அப்படின்னு சொல்லுவோம். அதுல ஒரு சொல்லுடைய ஒரு சொல் இருக்கு அப்படின்னா முதல் பகுதி, இடைப்பகுதி, கடைப்பகுதி. அதுல இந்த கடைசி சொல்லா என்ன பண்ணாது அப்படின்னா இங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சொற்கள் கூட அந்த ஒரு சொல்லினுடைய கடைசி சொல்லா அமையாது. அடுத்து இடை எழுத்து. இடைனா மெய். மெய் எழுத்தா இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு எழுத்துக்கள் இருக்கு தெரியுமா? பதினெட்டு எழுத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சொல்லுடைய இடை சொல்லா வரும். இப்ப இப்ப பந்து அப்படின்னு எழுதுறோம். பந்து அப்படின்னு எழுதுறோம்னா இதுல இடைச்சொல் என்ன சொல்லு? மெய். இடைச்சொல் மெய். அப்ப இது மெய் எழுத்து பதினெட்டும் ஒரு சொல்லுடைய இடைச்சொல்லா என்ன பண்ணும் அப்படின்னா வரும். அப்ப இறுதியாக எழுத்து இங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சொற்கள் இப்ப பாருங்க, இத்து இங்க இருக்கு. இத்து இரு இறுதி எழுத்தா என்ன பண்ணும்? வரும். அப்ப ஆ இறுதி எழுத்தா வராது. அப்ப இடை எழுத்து மெய் பதினெட்டும் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சொல்லுடைய இடையில வரும். இது இல்லாம இன்னொரு சொல் இடையில மட்டுமே வரும். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். எதுனா அக்கு. இந்த சொல் ஒரு பொழுதும் ஒரு சொல்லுடைய முதல்லையும் இறுதியிலையும் வராது. எப்பயுமே என்ன பண்ணும் அப்படின்னா இறுதி இடையில மட்டும்தான் வரும். ஏன்னா இது ஒரு சார், அக்கு என்பது ஒரு சார்பு எழுத்து. அப்ப ஒரு சொல்லுடைய முதல்லையும் வராது, இடையிலையும் வராது. எப்பொழுதும் ஒரு சொல்லுடைய இடையில மட்டும்தான் சார்ந்து அமையும். சார்ந்து அமையிறது தான் சார்பெழுத்து. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் அந்த வீடியோ. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நிறைய வீடியோக்களை பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வகுப்புல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.